ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயுத பூஜை கூட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆயுத பூஜை ஒரு 2 நாள் லீவ் விட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நம்ம இப்போ வந்து எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் தான் இருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கூட்டம் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? செம்மையான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி ஒரு தீபாவளி பொங்கல் கூட இந்த அளவுக்கு கூட்டம் பார்த்ததில்ல. எல்லாம் வந்து லீவுக்கு ஒரு 2-3 நாள் லீவ் விட்டுட்டாங்க இல்லையா, அதுக்காக வந்து எல்லாம் ஊருக்கு அவங்கவுங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. செம கூட்டமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ட்ரெயினை விட்டு இறங்கி எல்லாமே வந்து அவங்கவுங்க வேறு வேறு ஊருக்கு போவாங்க இல்லையா, அதனால் வேறு ட்ரெயினுக்கோ இல்லை பஸ்ஸுக்கோ அந்த மாதிரி கிளம்பி போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி ரொம்பவே கூட்டமாக இருக்குது. எல்லாருமே பார்த்து பத்திரமா சேஃபாக போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.
0619 के लिए पुरப்படும். यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या 36191 Tambaram Tiruchirappalli junction Tiruchirappalli express platform number 8 से थोड़ी ही देर में रवाना होगी। Your attention please. Train number 06191 Tambaram Tiruchirappalli junction Tiruchirappalli express will leave shortly from platform number 8.
இதில் இறங்கணுமா?
பயணிகள் கவனத்திற்கு சென்னை.